அனைவருக்கும் வணக்கம். 02-07-2018க்கான ராசி பலன்கள். ஜூலை மாதம் திங்கட்கிழமை, ஸ்ரீ விளம்பி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி. வரலாற்றில் இன்று தேவமாதா காஷி அருளிய தினம் இன்று. சர்வதேச விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம் இன்று. விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை 6:15 7:15, மாலை 4:45 5:45. ராகு காலம் 7:30 9, குளிகை 1:30 3, யமகண்டம் 10:30 12, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று மாலை 6:26 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:10 வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். mesham. mesham ராசி நேயர்கள் அலுவலக பணியில் ஏற்பட்ட அல்லல்கள் அகலும் நாளாக இன்று அமையுங்க. நண்பர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்குவார்கள். புதிய ஆடை அலங்கார பொருட்களை வாங்கி சேர்க்க முன் வருவீர்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் கை கூடுங்க. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பரணி காரிய சித்தி உண்டாகும். கிருத்திகை புகழ் உண்டாகுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இன்று அமையும். கட்டிட பணியில் ஏற்பட்ட தொய்வு அகலுங்க. உடன்பிறப்புகள் உதவிக்கரம் நீட்ட முன் வருவார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகளில் திடீர் திருப்பம் ஏற்படலாம். கடித அனுகூலம் உண்டாகும். பணியில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் அமையும். செய்தொழிலில் உயர்வு உண்டாகும். சபைகளில் ஆதரவும் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொழில் முயற்சிகளில் சாதகமான சூழல் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மகிழ்ச்சியான நாளாக அமையும். ரோகிணி உயர்வு உண்டாகும். மிருகசிரிஷம் பொறுப்புகள் அதிகரிக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் திருப்திகரமான நாளாக அமையும். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். வரன்கள் வாயில் தேடி வருங்க. பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடுங்க. எதிர்காலம் சம்பந்தமான எண்ணங்கள் மேலோங்கும். புதிய நபர்களால் தேவையில்லாத சிறு பிரச்சனைகள் உண்டாகும். செயல்பாடுகளில் மந்த நிலை ஏற்படுங்க. வாகன போக்குவரத்தில் கவனம் வேண்டும். தொழில் சம்பந்தமான வீண் அலைச்சல்கள் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரிஷம் பிரச்சனைகள் உண்டாகும். திருவாதிரை மந்த நிலை ஏற்படும். புனர்பூசம் கவனம் வேண்டுங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் தனவரவில் ஏற்பட்ட தடை அகலும் நாளாக இன்று அமையும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஒழுங்குபடுத்தி கொண்டு முன் வருவீர்கள். உடன் இருப்பவர்களால் ஏற்பட்ட உபத்திரவம் நீங்கும். நிர்வாகத்துறையில் உள்ளவர்களுக்கு கீர்த்தி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் மேம்படும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். நண்பர்களின் மூலம் சுப செய்திகள் கிடைக்குங்க. கல்வி கற்பவர்களின் அறிவு கூர்மை வெளிப்படுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம் கீர்த்தி உண்டாகும். பூசம் மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் அறிவு கூர்மை வெளிப்படுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் வளர்ச்சி கூட வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாளாக இன்று அமையும். கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. எதிரிகளை இனம் கண்டு கொள்வீர்கள். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவைங்க. பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மை உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். போட்டிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். நண்பர்களுடனான வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணியில் கவனத்துடன் இருக்கவும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள் மகம் உயர்வான நாளாக அமையும். பூரம் உதவிகள் கிடைக்கும். உத்திரம் பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகுங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இடமாற்றங்களால் இனிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அமையும். பழைய சிலருக்காக கணிசமான பணத்தை செலவிட நேரிடலாம். வெளியூர் போக்குவரத்துகளால் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய தொழில் முயற்சியில் கால தாமதம் ஏற்படும். பிள்ளைகளால் சுப செய்திகள் உண்டாகும். நிர்வாகத்தில் பொறுப்புகள் கூடுங்க. மனைகளால் லாபம் அதிகரிக்கும். சாதுரியமான பேச்சுக்களால் கீர்த்தி உண்டாகும். பொது சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள் உத்திரம் பொறுப்புகள் கூடுங்க. அஸ்தம் லாபம் உண்டாகும். சித்திரை அதிர்ஷ்டமான நாளாக அமையுங்க.
துலாம் ராசி நேயர்கள் கடன் சுமை குறையும் நாளாக இன்று அமையும். காலை நேரம் வரும் அலைபேசி நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. நீண்ட தூர பயணங்களால் செல்லப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவால் தன லாபம் உண்டாகும். பொருளாதார மேன்மை உண்டாகும். உறவுகளிடமிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வருங்க. எடுத்துரைக்கின்ற பேச்சு திறனால் அனுகூலம் உண்டாகும். மனைகள் மூலம் லாபம் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை லாபம் உண்டாகும். சுவாதி சுப செய்திகள் வருங்க. விசாகம் மனைகளால் ஆதாயம் ஏற்படும். viruchigam ராசி நேயர்கள் இனிமையான நாளாக இன்று அமையும். உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். உடல் நலம் சீராகுங்க. உத்தியோகம் தொழிலில் மாற்றம் செய்வது பற்றிய சிந்தனை மேலோங்கும். சுப செலவுகள் ஏற்படலாம். பயணம் பலன் தருங்க. உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இளைய சகோதரர்களின் ஆதரவும் கிடைக்குங்க. விளையாட்டு வீரர்களுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். பணியில் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்குங்க. காது சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் அங்கீகாரம் கிடைக்கும். அனுஷம் சாதகமான சூழல் உண்டாகும். கேட்டை உடல் உபாதைகள் குறையுங்க. thanushu ராசி நேயர்கள் பொருள் சேர்க்கை ஏற்படும் நாளாக இன்று அமையும். புதிய முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. தொழில் வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். முன்னோர் சொத்துக்களில் முறையான லாபம் கிடைப்பதற்கான அறிகுறி தோன்றுங்க. சக ஊழியர்களிடம் நிதானம் வேண்டுங்க. பயணங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கவும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் வேண்டுங்க. நெருங்கிய நபர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களால் கவலைகள் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் நிதானம் வேண்டுங்க. பூராடம் விவாதங்களை தவிர்க்கவும். உத்திராடம் கவலைகள் மேலோங்கும். magaram ராசி நேயர்கள் நண்பர்களின் சந்திப்பால் நலம் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சி வெற்றி பெறுங்க. கலைப்பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சகோதர வழியில் சகாயம் கிடைக்குங்க. கூட்டாளிகளை அனுசரித்து செல்லவும். சர்வதேச வணிகத்தில் எதிர்பார்த்த மேன்மை உண்டாகும். தூர தேசத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீருங்க. பொருள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமான உறவினர்களுக்கு ஏற்பட்ட விரிசல்களும் குறையுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் மேன்மை உண்டாகும். அவிட்டம் விரிசல்கள் குறையுங்க.
kumbam ராசி நேயர்கள் குதூகலம் அதிகரிக்கும் நாளாக இன்று அமையும். கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தியை கொடுக்குங்க. தேக ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். தந்தை வழி உறவினர்களால் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். கல்யாண முயற்சி கை கூடுங்க. உயர் பதவிகளுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அருள் தரும் வேள்விகளில் பங்கு பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். மனதில் எண்ணியவை ஈடேறும். விவாதங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் வாய்ப்புகள் உண்டாகும். சதயம் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். போராட்டாத்தி ஆதரவு கிடைக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் பணிகளை விரைந்து முடிக்கும் நாளாக இன்று அமையும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உதவி செய்வார்கள். கௌரவம் அந்தஸ்து உயரும். பிள்ளைகளால் பெருமை வந்து சேருங்க. பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். எடுத்த முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களில் காரிய சித்தி உண்டாகும். திறமையை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி ஆதாயம் உண்டாகும். உத்திரட்டாத்தி அனுகூலம் ஏற்படும். ரேவதி காரிய சித்தி உண்டாகுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.